Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் வன்னியர் சங்கம் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் வந்து ஒரு மாநாட்டை நடத்தினாங்க கும்பகோணத்துல. அந்த மாநாட்டுக்கு போற வழியில இந்த பாமகவினர் செய்த அராஜகங்கள் என்பது எண்ண முடியாதது. பல்வேறு இடங்கள்ல வந்து வன்முறை, அது மட்டும் இல்லாமல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கொடிக்கம்பத்தை வந்து சேதப்படுத்தியிருக்காங்க. அதாவது மக்களே, மாநாடு நடத்துறது என்பது அவங்க அவங்களுக்குரிய உரிமை. ஆனா அந்த போற வழியில வந்து நம்ம எவ்வளவு ஒரு ஒழுக்கமா அந்த மாநாட்டுக்கு போயிட்டு வரணுங்கிறத வந்து இன்னமும் பாமகவினர் வந்து புரிஞ்சுக்கலன்னு தான் நம்ம சொல்றோம். அவங்க என்ன பண்ணாங்கன்றதை பத்தி ஒரு முழு செய்தி தொகுப்பினை தற்போது இந்த காணொலி வாயிலாக நாம் காண்போம். அதாவது மக்களே, இந்த தேர்தல் நெருங்கிவிட்டால் பாட்டாளி மக்கள் கட்சி சில நாடகங்களை அரங்கேற்றும். அது வந்து பார்த்தீங்கன்னா அது இடஒதுக்கீடு மீட்பு போராட்டமாக இருக்கட்டும், இது போன்ற மாநாடுகளாக இருக்கட்டும், இது போன்ற சில விஷயத்த வந்து நடத்துவாங்க. அவங்க நடத்தட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மாநாட்டுக்கு போறப்ப ஒரு சில ஒழுக்கமான வழிகளில் வந்து போகணுங்கிறது தான் எல்லாரும் எதிர்பார்க்கறது. பொதுமக்களுக்கு இடையூறு இருக்கக்கூடாது, போகிற வழியில மற்ற மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் வந்து அராஜகம் செய்வது, இது போன்ற வேலைகளில் வந்து பாமகவினர் தொடர்ச்சியாக ஈடுபடுவது வாடிக்கை தான். அது அவங்களுடைய இயல்பு, அதை மாற்றிக்க முடியாது. ஆனால் இன்னைக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே போய் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கொடிக்கம்பத்தை வந்து பிடுங்கி எரிஞ்சிட்டு போயிருக்காங்க. இப்போ இதுக்கு நம்ம என்ன சொல்றோம்னா, இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தற்போதைய தலைவராக இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான். ராமதாஸ் அவர்களும் ஒரு காரணம் தான். ஏன்னா அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு மேடையில் உட்காந்துக்கிட்டு நாமெல்லாம் யாரு, சத்திரியன், புஜங்களை அப்படி தூக்கிக்கிட்டு அது ஏதோ ஒன்று சொன்னார், ம் ம்னு ஒரு மியூசிக் எல்லாம் கொடுத்து அது பெரிய ட்ரோல் மெட்டீரியல் ஆச்சு. இப்படி வந்து ஒரு சமூகத்தை வந்து வன்முறை பாதைக்கு நகர்த்துவது வந்து எப்படி நியாயம்? ம் ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம ராமதாஸ் அவர்கள் பேசுகிற பார்த்தீங்கன்னா, நாங்களாம் டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் அப்படின்னு ரொம்ப கூசாமல் பேசுவார். ஒரு மாநாடு நடத்தும் போது அந்த மாநாட்டை வந்து வழி நடத்துவது என்பது மி ஒரு தலைவனுக்குரிய மிகப்பெரிய ஒரு பண்பு. அதாவது விடுதலை சிறுத்தை கட்சி சென்ற வருடத்தில் வந்து இரண்டு மாநாடுகள் நடத்துச்சு. இந்த இரண்டு மாநாடுகள் வந்து எவ்வளவு சிறப்பாக நடந்துச்சுன்னு தமிழகம் முழுக்க பார்த்துச்சு. ஆனால் இன்னைக்கு இந்த வன்னியர் சங்க மாநாடு என்பது பொதுமக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அதிருப்தி ஏற்படுத்தியுள்ளதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா பல இடங்களில் வந்து விபத்து விபத்து வந்து எதிர்பாராம நடக்கிறது. ஆனா இவங்க வந்து போற வழியிலெல்லாம் பல்வேறு அராஜகங்களை நடத்திட்டு போயிருக்காங்க. அதான் மக்களே, இங்க நம்ம ஒரே ஒரு விஷயத்தை வந்து நம்ம தெளிவாக புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு நேரம் இது. விடுதலை சிறுத்தைகளும் பாமகவும் எந்த கோணத்தில் முரண்படுகிறார்கள்ன்றதை நம்ம பார்க்கணும். அதாவது இதே போல் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிப்ரவரி ஒரு தேசம் காப்போம் என்ற ஒரு பேரணியை வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக திருச்சியில் நடத்தினாங்க. எடமலைப்பட்டி புதூர் அந்த பாலத்துல அந்த பேரணியானது தொடங்குச்சு. அந்த பேரணி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் நடந்துச்சு. அதுல ஏகப்பட்ட இடங்களில் வந்து பல்வேறு மக்கள் கூடியிருந்தாங்க. அந்த மக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் அந்த பேரணி அது மிகப்பெரிய வெற்றியை அடைந்தது. அது மட்டுமல்லாமல் அந்த இடத்தில் மிகவும் ஆச்சரியப்படும் விதமாக ஒரு செயலும் நடந்துச்சு. அந்த போட்டோ வேணா டிஸ்பிளேல கட்டுறேன் பாருங்க. அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொடிக்கும்பம் பார்த்தீங்கன்னா அந்த இருக்கும். அதான் அந்த பேரணி நடக்கும் இடத்தில் பார்த்தீங்கன்னா இடதுபுறமாக, சாலையின் இடதுபுறமாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொடிக்கம்பம் இருக்கும். அந்த கொடிக்கம்பத்தை தாண்டி தான் பல்வேறு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த தோழர்கள் வந்து போவாங்க. அந்த கொடிக்கம்பத்தை தொட்டு கூட யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. சொல்லப்போனா அந்த கொடிக்கம்பத்தை ஒட்டி தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பதாகை இருக்கும். அதாவது அந்த மாநாட்டுக்கும் அந்த பேரணிக்கும் வரக்கூடிய மக்களை வந்து வரவேற்கிற விதமா ஒரு பதாகை வச்சிருப்பாங்க. இதுதான் அதாவது ஒரு தலைவனுடைய வளர்ப்பு என்பது இந்த இடத்துல தான் நமக்கு தெரியுது. எந்த இடத்துலையும் போய் வன்முறை நடந்ததாகவோ, எந்த கடைகளையும் போய் அடித்து நொறுக்கியதாகவோ, எந்த கட்சி கொடிக்கம்பத்தை சேதப்படுத்தியதாகவோ விடுதலை சிறுத்தைகள் நடத்தக்கூடிய மாநாட்டிலோ பேரணிகளிலோ இருக்காது. ஏன்னா அவர் ஒரு மாநாடு தேதி அறிவிக்கிறாருன்னா அன்னையிலேருந்து முடிஞ்சு மறுநாள் காலையில வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பார். அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகிகளோடு நீங்கள் எங்கே போகணும், எங்கே வரணும், எந்த இடத்துல சாப்பிடணும், சாப்பிட்றதுக்காக கடையில் நிப்பாட்டக்கூடாது, எனவே நீங்களே சாப்பாட்டை வந்து எடுத்துகிட்டு வந்துருங்க, அதான் மக்களுக்கு இடையூறு ஏற்படாத இடத்தில் வந்து நீங்கள் வண்டியை நிப்பாட்டி நீங்கள் சாப்பிட்டுட்டு மாநாட்டுக்கு வாங்க. யோசிச்சு பாருங்க. அதாவது ஒரு மாநாடோ ஒரு ஆர்ப்பாட்டமோ ஒரு போராட்டமோ நடத்தும் போது அது பொதுமக்களுக்கு வந்து இடையூறு இல்லாமல் எந்த அளவுக்கு நம்ம நடத்துகிறோமோ அதை தான் நம்ம கட்சியை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அப்படி கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சி என்பது நாங்கள் ஒன்று நடத்துகிறோன்னா பொதுமக்களை வந்து அச்சப்படுத்துவோம், அவங்கள வந்து துன்புறுத்துவோம், இது போன்ற செயல்களில் ஈடுபடுறதா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒரு வாடிக்கையா இருக்கு. எடுத்துக்காட்டு சொல்லணும்னா கல்லெறிஞ்சு பஸ்ஸை உடைக்கிறது. ஒரு கட்டத்துக்கு மேலே போய் என்ன பண்ணிட்டாங்கன்னா ட்ரெயின் மேலே கல்லை விட்டு எறிகிற அளவுக்கு போயிட்டாங்க. அதுதான் ஒரு தலைவன் வந்து தன்னுடைய தொண்டர்களை எப்படி வழி நடத்துறாங்கிறது இன்னைக்கு தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு சேலஞ்சா இருக்கு. ஏன்னா ஒரு தலைவர் வந்து என்ன சொல்லி மக்களை திரட்டுறாரு, சாதி வேணான்னு சொல்லுங்க, சாதி ஒழிப்பே மக்கள்னு சொல்லுங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு தலைவர் வந்து இன்னைக்கு தமிழகத்தில் தலைவர் திருமா மட்டும்தான் இருக்கார், வேற யாரும் கிடையாது. ஒரு பத்து பேர் சேர்ந்துட்டாலே ஆம் நாமெல்லாம் ஆண்ட பரம்பரைகள், நமக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு, நம் மன்னர்கள் அப்படி, நம் பெரியப்பா அப்படி, நம்ம சித்தப்பா அப்படி அப்படின்னு எதையோ ஒன்று அந்த பசங்களை முறுக்கி விடுற வேலையை தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய முக்காவாசி ஜாதி சங்கங்களும் சாதி கட்சி வச்சிருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் பண்றாங்க. ஆனா இவ்வளவு பெரிய மக்கள் படையை கொண்ட ஒரு விடுதலை சிறுத்தை இயக்கம் வந்து எந்த இடத்திலும் நம் ஆண்ட பரம்பரை, நம் மன்னர் பரம்பரை என்று இந்த புராண வசனங்களை பேசிக்கிட்டு நாங்க நெருப்புல இருந்து வந்தோம், தண்ணியிலேருந்து முளைச்சு வந்தோன்ற மாதிரி எந்த ஒரு அதாவது அறிவியலுக்கு புறம்பான எந்த விஷயத்தையும் சொல்லி ஒரு சமூகத்தை கூட்டவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எனவே பாட்டாளி மக்கள் கட்சியானது தொடர்ச்சியாக இந்த இளைஞர்களை வன்முறை பாதைக்கு திருப்பும் ஒரு வேலையை தான் செஞ்சிட்டு இருக்கு. அதை தாண்டி ஆக்கப்பூர்வமா அந்த மக்களுடைய வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் இவங்க பாடுபடுற மாதிரி தெரியல. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா இன்னைக்கு எம்பியா இருக்கிறாரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். இன்னைக்கு இடஒதுக்கீடு வேணும், அது வேணும், இது வேணும்னு கேட்கிறாரு. ஆனா பேச வேண்டிய இடத்துல போய் பேசுறது இல்லை. அவர் போய் இன்னைக்கு பாஜகவினுடைய கூட்டணியில இருக்காரு. ஏன் அவரு கேட்கலாமே, இன்னைக்கு தமிழ்நாடு வந்து தமிழ்நாடு அரசு வந்து இன்னைக்கு இடஒதுக்கீடு எங்களுக்கு தரமாட்டாங்க, ஜாதிவாரி மக்கள் கணக்கெடுப்பு எடுக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க. ஏன் நீங்க வந்து மத்திய அரசு கூட்டணியில இருக்கீங்கல்ல, நீங்க வந்து வலியுறுத்த வேண்டியதானே, இந்த மாதிரி தமிழ்நாடு அரசு வந்து எங்களை வஞ்சிக்குது, நாங்க உங்களோட கூட்டணியில இருக்கோம், நீங்க வந்து எங்களுக்கு இதை பண்ணி கொடுங்க, நீங்க கேட்க வேண்டியதானே, ஏன் கேட்க மாட்டீங்க? கேட்கிற இடத்த விட்டுறது, அதை விட்டுட்டு இங்க மக்களை வந்து முறுக்கி விடுறது, இங்க இளைஞர்களை வந்து சாதி வெறியா மாத்தி விடுறது, இது போன்ற வேலைகளை வந்து தொடர்ச்சியாக ராமதாஸ் அவர்கள், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடர்ச்சியாக செஞ்சிட்டு இருக்காங்க. இதனுடைய விளைவால் தான் இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி மிகப்பெரிய ஒரு கட்சியாக இருக்க வேண்டிய கட்சி. ஆனா இன்னைக்கு மிகவும் மோசமான நிலையில் தொடர் தோல்விகளை சந்திக்குதுன்னா உங்களுடைய இந்த செயல்பாடுகளால் தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுல மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, சில மாதங்களுக்கு முன்பு கூட அண்ணன் அன்புமணி ராமதாஸ் வந்து ஒரு மேடையில இன்னும் பத்து மாசம்தான் இருக்கு, வெறி வரணும் அப்படி, அந்த வீடியோ கூட போடுறேன் பாருங்க.
இன்னும் பத்து மாசம் தான் இருக்கு. பத்து மாதத்துல களத்துல இறங்குங்க. அந்த அந்த வெறி வரணும், அப்படியே மனம் அப்படியே கோவம் வரணும், அப்படியே கொள்ள கடிச்சு இறங்கு. வருமா? என்ன உன் மூஞ்ச பார்த்தா வர மாதிரி தெரியல எனக்கு. ஆ.
அந்த ஒரு வெறி என்ன உன்னை மூஞ்ச பார்த்தா வெறி வர மாதிரி தெரியல. அதான் இப்படி நீங்க வெறி ஏத்தி விட்டுறீங்க, அவன் போய் என்ன பண்றான், இன்னைக்கு மற்ற கட்சி கொடியை அடிச்சு உடைக்கிறான். ம் இது வந்து ஒரு தலைவருக்கு அழகான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அதாவது தலைவர் திருமாவளவன் வந்து ஒரு வசனம் சொல்லுவார், என்னன்னா, ஒரு கலவரத்தை உருவாக்க ஒரு பொறுக்கி போதும், ஆனா ஒரு கலவரத்தை கட்டுப்படுத்த ஒரு தலைவன் தேவை அப்படின்னு சொல்லியிருப்பாரு. யோசிச்சு பாருங்க, ஒரு கலவரம் நடக்க போகுது, ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடக்க போகுது, அதனால பொதுமக்கள் பாதிக்கப்பட போறாங்க அப்படின்னா அதை உருவாக்குறதுக்கு ஒரு பொறுக்கி எவனோ ஒருத்தன் அதை கலவரத்தை உண்டாக்கிட்டு போயிடலாம். ஆனா அந்த கலவரத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு நிச்சயமாக தலைவர் தான் தேவை அப்படின்றது தலைவர் திருமாவளவன் சொன்ன ஒரு வசனம். அந்த வசனத்துக்கு எடுத்துக்காட்டாக இன்னைக்கு எத்தனையோ விடுதலை சிறுத்தைகள் கட்சியினை சார்ந்த தோழர்கள் இருக்காங்க. எவ்வளோ உதாரணங்கள் சொல்ல முடியும். எனவே சாதியால் வீழ்ந்த ஒரு கட்சி என்றால் அது பாமக தான் இன்னைக்கு தமிழக வரலாற்றுல. ஏன்னா அவங்க இருந்த உயரம் என்ன, இன்னைக்கு இருக்கக்கூடிய உயரம் என்ன என்பதை பாட்டாளி மக்கள் கட்சியினர் நன்றாகவே அறிவார்கள். எனவே நீங்கள் என்னதான் கூவி கூவி கூட்டம் போட்டாலும், எத்தனை ஆர்ப்பாட்டம் நடத்தினாலும், போராட்டம் நடத்தினாலும் வன்னியர் மக்கள் உங்களை ஏற்கவில்லை. அது இன்னைக்கு தர்மபுரியில உங்களுக்கு வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சு போச்சு. யோசிச்சு பாருங்க, போன எலெக்ஷன்ல இருந்து அன்புமணி ராமதாஸ் தோத்து போனார். இன்னைக்கு அவருடைய மனைவி வந்து தோத்துருக்காங்க. எதுக்காக இப்படி தொடர்ச்சியான தோல்வினா, அவருடைய செயல்பாடுகள் வந்து மக்கள் மீது நம்பிக்கை இழந்துருச்சு. அந்த ஒரே காரணத்தினால்தான் பாட்டாளி மக்கள் கட்சி இப்பேற்பட்ட பின்னடைவை சந்திச்சிட்டு இருக்கு. எனவே பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ச்சியாக இது போன்று சாதி ரீதியாக செயல்பட்டால் இன்னும் பின்னடைவை சந்திக்கும் என்பதுதான் நம்முடைய கருத்து. எனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினை நீங்கள் கொடிக்கம்பத்தை அகற்றலாம், பதாகைகளை கிழிக்கலாம், எதை வேணா நீங்க பண்ணலாம். ஆனா கொள்கை ரீதியா நீங்க அவர்கள்ட்ட நின்று பேசி ஜெயிச்சவே முடியாதுங்கிறதான் நிதர்சனமான உண்மை. தலைவர் எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள் கூட சொல்லியிருப்பாரு, பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து உங்க சின்னையா அனுப்புங்க, எங்க கட்சியோட ஒரு ஒன்றிய செயலாளரோட நின்று பேசி ஜெயிச்சு பாருங்கன்ட்டு. கருத்தியெல்லாம் இன்னைக்கு வளர்ந்து நிற்கிது விடுதலை சிறுத்தைகள் இயக்கம். எனவே பாட்டாளி மக்கள் கட்சி தங்களுடைய தொண்டர்களை வன்முறை பாதைக்கு திருப்பாம முடிந்தவரை அவர்களுக்கு சமூக நீதினு என்னன்னு சொல்லிக் கொடுங்க. சமூக நீதி காவலர்னு பேர் வச்சுட்டா மட்டும் பத்தாது, சமூக நீதினா என்னன்னு மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அப்படி சொல்லிக் கொடுத்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கொடிக்கம்பத்துல அவங்க கை வச்சிருக்க மாட்டாங்க. எனவே நீங்க வந்து சாதி வெறியை மட்டுமே சொல்லி சொல்லி வளர்த்தனாலதான் இன்னைக்கு போய் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடிக்கம்பத்தை உடைக்கிறான், பதாகையை கிழிக்கிறான். எனவே மக்களுக்கு தேவையானதை வந்து பாட்டாளி மக்கள் கட்சி சொல்லிக் கொடுத்தா நல்லா இருக்குன்னு தான் நம்முடைய கோரிக்கை. மீண்டும் அடுத்த காலம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.